என் பேர் சாலியா பிபி. என்ன நாங்கள் பேசிக்காகவே ஃப்ரம் கோயம்புத்தூர். இங்கே தான் பிறந்து வளர்ந்து படித்தது எல்லாமே இங்கே தான். பேசிக்காக நான் ஒரு எம்சிஏ கிராஜுவேட். இங்கே வந்துட்டு இப்போது பார்த்தீங்கன்னா நாங்கள் புதுசாக வந்துட்டு பிரேம்தீப் ஜுவல்ஸ் அப்படின்னு இங்கே கோயம்புத்தூரில் லான்ச் பண்ணுறோம், குனியமுத்தூரில். எங்களோட வந்து பிராண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே நாங்கள் வந்து பாலக்காடில் இதை ரன் பண்ணிகிட்ருக்கோம். Both wholesale and retail run பண்ணிகிட்ருக்கோம். பாலக்காடில் ரீட்டைல் ஷோரூம் பார்த்தீங்கன்னா காலேஜ் ரோட்டில் இருக்குது, விக்டோரியா காலேஜ் ரோட்டில். அது வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணி ஒரு டூ த்ரீ இயர்ஸ் ஆகுது ரீட்டைல் ஸ்டோர். இது வந்துட்டு இந்த தடவை நாங்கள் வந்து கோயம்புத்தூரில் புதுசாக லான்ச் பண்ணியிருக்கோம். அதுவும் குனியமுத்தூரில் அப்பர்ணா பஸ் ஸ்டாப்க்கு பக்கத்தில். இங்கே வந்துட்டு ரெண்டாம் தேதி நாங்கள் ஓப்பன் பண்ணுறோம். இதுக்கு வந்து ஓப்பன் பண்ணுறதுக்கு மிஸ் இந்தியா பிரவீனா அஞ்சனா வராங்க. அதே மாதிரி செலிப்ரிட்டி மானசா ஆலியா ஆலியா மானசா ஆலியா மானசா வர்றாங்க. Famous artist and also movie artist Swasika வர்றாங்க. ஸோ இங்கே வந்துட்டு நல்ல கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்துட்டு வச்சுருக்கோம். பப்ளிக் நீங்கள் எல்லோரும் வந்து பார்த்து அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி எங்களுக்கு அதோட ரிவ்யூ கொடுங்க. நிறைய கலெக்ஷன்ஸ், எங்களோட வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா டர்க்கிஷ் மாடல், மும்பை மாடல்ஸ் இருக்குது, கல்கத்தா மாடல்ஸ் இருக்குது, அதே மாதிரி எயிட்டீன் கேரட் கோல்ட்ஸும் இருக்குது, சில்வர்ஸ், பிளாட்டினம், நகாஸ் அண்ட் ஆன்டிக்ஸ் இது எல்லாமே வந்து அவைலபிளாக இருக்குது.
ஓப்பனிங் ஆஃபர்
ஓப்பனிங் ஆஃபர் வந்துட்டு எவ்ரி எவ்ரி டே, அதாவது வா ஒரு வாரத்துக்கு ஏழு நாளைக்கு கஸ்டமர் வந்து பர்ச்சேஸ் பண்ணுற எல்லா பர்ச்சேஸுக்கும் they will receive a gold coin, ஒரு கோல்ட் காயின் கொடுக்குறோம். சில்வர் வாங்குறவங்களுக்கு கூட we are giving gold coin as a welcome prize. அதே மாதிரி டூ வீக்ஸ் ஒன்ஸ், ஏழு பதினாலு நாளைக்கு ஒரு தடவை we are going to give two wheeler T V S Jupiter கொடுக்குறோம். ஏழு நாளைக்கு ஒரு தடவை. அதே மாதிரி ஏழு வண்டி கொடுக்குறோம் நாங்கள். ஏழு வண்டி கொடுத்ததுக்கப்புறம் லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா we are giving a mega bumper offer. அது வந்து எப்போ அப்படின்னா ஜனவரி ஒன்றாம் தேதி டொயோட்டா கிளான்ஸா பண்ணுறோம். இது எல்லாமே நாங்கள் குலுக்கல் முறையில் தான் எடுக்கிறோம். வர்றவங்க எல்லா கஸ்டமர்ஸ்க்கும் அவங்களோட கூப்பன் வச்சு எல்லாத்தையும் போட்டு அதுலேருந்து பம்பர் ஆஃபர்.
ஸோ எங்களோட யூனிக் கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா eighteen carats and also weightless gold. அதாவது ஜுவல்ஸ் வந்து இப்போ வந்து எல்லாருமே இப்போத்த ஜென்ரேஷன்ஸ் எல்லாம் விரும்புறது வந்து பார்த்தீங்கன்னா லைட் வெயிட் கலெக்ஷன்ஸ் தான் விரும்புகிறாங்க. ஹெவி வந்து யாருமே இப்போ விரும்ப மாட்டேங்கிறாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் அப்புறம் இப்போ இருக்கிற டீனேஜர்ஸ் வந்து விரும்புகிற மாதிரியான லைட் வெயிட் கலெக்ஷன்ஸ் வந்து இங்கே அவைலபிளாக இருக்குது.
Marriage collections,
marriage collections எல்லா ட்ரெடிஷன்ஸ்க்கும், எல்லா விதமான ட்ரெடிஷன்ஸ் லைக் ஹிந்து, முஸ்லிம்ஸ், சீக்ஸு, அதே மாதிரி மலையாளிஸ். ஸோ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ட்ரெடிஷன் இருக்கும். ஸோ அந்த ட்ரெடிஷன் ஃபாலோ பண்ணி அதுக்கான ஜுவல்ஸ் எங்ககிட்ட இருக்குது. அதே மாதிரி we are we have designers. எங்களுக்கு வந்து ஸ்டோரில் வந்து டிசைனர்ஸ் வந்து எப்போவுமே இருப்பாங்க. கஸ்டமர் வர்றவங்களுக்கு அவங்களுக்கு ஒரு டேஸ்ட் மைண்டில் இருக்கும், இந்த மாதிரி வேணும் எங்களுக்கு டிசைன் அப்படின்னு. ஸோ அந்த டிசைனை வந்து டிசைனரை வச்சு உடனடியாகவே ட்ரா பண்ணி உடனடியாகவே அவங்களுக்கு டிசைன் வந்து ஃபைனலைஸ் பண்ணி அதை ஒரு டூ த்ரீ டேஸில் நாங்கள் டெலிவர் பண்ணிடுவோம்.
customise, boutique,
அதே மாதிரி பொட்டிக் ஏரியா நாங்கள் இங்கே வச்சுருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாம் wedding collections, dress collections, choli, frocks and gowns, modern collections, wedding பிரின்சஸ்க்காக வேண்டி ஒரு பொட்டிக் ஸ்டோரும் நாங்கள் இனி இதுக்கப்புறம் நாங்கள் வந்து அதையும் இதை பண்ண போகிறோம், லான்ச் பண்ண போகிறோம்.
bridal,
அது மறுபடியும் இன்னொரு செப்பரேட் டேயில் லான்ச் பண்ணுவோம்.
bridal collections.
Bridal collections மட்டும்.